அனைவருக்கும் வணக்கம். 11ஆம் வகுப்பு மாணவர்கள் முழு ஆண்டு பொதுத்தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய முக்கியமான வினாக்களை எல்லாம் இயல் வாரியாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, முதலில் ஒன்றாவது இயல். பேச்சு மொழி எழுத்து மொழியை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கது ஏன்? என் நம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே. இப்பாடலடியில் இடம்பெற்றுள்ள வினையாளனையும் பெயர்களை சுட்டுக. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, அதனால தான் கொடுத்துருக்குறேன். அடுத்து, பாயிரம் குறித்து நீவிர் அறியும் கருத்து யாது? இனம் மொழி குறித்து ரசூல் கம்சத்தோ பார்வையை குறிப்பிடுக. 4 மதிப்பெண் கேள்வி. அதாவது சு வில்வரத்தினம் பாடத்தான் வேண்டும் என்று எவற்றை குறிப்பிடுகிறார்? நூல் ஒன்றன் முகவுரையில் இடம்பெற வேண்டுவனவாக நன்னூல் குறிப்பிடுவன யாவை? அடுத்து, என்னுயிர் தமிழ் மொழி என்பேன் என்னும் தலைப்பில் நீங்கள் கொண்டுள்ள மொழிப்பற்றை விளக்குக. மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் யாவை? சான்றுகள் தருக. 6 மதிப்பெண். நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் எவ்வாறு உணர்கிறீர்கள்? விளக்குக. அடுத்து, நன்னூல் பொதுப்பாயிரம் சிறப்பு பாயிரம் வாயிலாக அறியலாகும் கருத்துக்களை விளக்குக. இரண்டாவது இயல் 2 மதிப்பெண் கேள்விகள். தமிழகத்தின் மாநில மரம் சிறுகுறிப்பு வரைக. காற்றின் தீராத பக்கங்களில் எது எதனை எழுதிச் சென்றது? ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின இத்தொடரின் பொருள் யாது? 4 மதிப்பெண் கேள்விகள். வேதிக்கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா? விளக்குக. அடுத்து, சலசவாவியுள் செங்கையல் பாயும் இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. காற்றில் ஆடும் புல் வீடுகளுக்கு அழகிய பெரியவன் தரும் ஒப்பீடு யாது ஏன்? 6 மதிப்பெண் கேள்விகள். திருமலை முருகன் பள்ளு கூறும் வடகரை தென்கரை நாட்டுப்பாடல் வழி இயற்கை வளங்களை விவரிக்க.
யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை, உயிரின பாதுகாப்பு ஆகியவற்றை விளக்கி எழுதுக. மூன்றாவது இயல் 2 மதிப்பெண். கோட்டை என்னும் சொல் திராவிட மொழிகளில் எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளது? காவடி சிந்து என்பது யாது? தமிழர்கள் புகழ், பழி ஆகியவற்றை எவ்வாறு ஏற்றதாக புறநானூறு குறிப்பிடுகிறது? அடுத்து 4 மதிப்பெண் கேள்விகளை பார்க்கலாம். மழை மனித வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ளது. எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து விளக்குக. அடுத்து 6 மதிப்பெண் கேள்விகளை பார்க்கலாம். இயற்கையோடு இயைந்து வாழ்க்கை நடத்திய தமிழர்களின் இருப்பிட பெயர்களும் இயற்கையோடு இயைந்தே அமைந்திருந்தன என்ற கூற்றை மெய்ப்பிக்க. அடுத்து வாடிவாசல் கதை வாயிலாக அறியலாகும் கருத்துக்களை விளக்குக. அடுத்து திருக்குறள் 2 மதிப்பெண். தீயினால் சுட்டதை புண்ணென்றும் நாவினால் சுட்டதை வடு என்றும் வள்ளுவர் கூற காரணம் என்ன? மருந்து எது? மருந்து மரமாக இருப்பவர் யார்? சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் யாவை? அடுத்து 4 மதிப்பெண். புகழுக்குரிய பண்புகளாக நீவிர் கருதுவன யாவை? புகழின் பெருமையை பொதுமறை வழி விளக்குக. விரும்பியதை அடைவது எப்படி? குறள் வழி விளக்குக. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்கள். அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வில் உயர்த்தும். முப்பால் வழி விளக்குக. அடுத்து நான்காவது இயல் பார்க்கலாம். உவேசா பயின்ற கல்வி முறை பற்றி எழுதுக. இங்கு 50 ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள்? என்ன சொல்பவர்கள் யார்? எண்ணுபவர்கள் யார்? இது ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, அதனால தான் கொடுத்துருக்கிறேன். அடுத்து 4 மதிப்பெண்.
சமணப்பள்ளி பெண் கல்வி குறிப்பு எழுதுக. அடுத்து ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யாண்டுணர்ந்தனல் கொள் இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. 6 மதிப்பெண் கேள்விகளை பார்க்கலாம். அதாவது பௌத்த கல்வி, சமணக்கல்வி, மரபு வழிக் கல்வி தமிழக கல்வி முறையில் ஏற்படுத்தியுள்ள மாற்றங்களை விளக்குக. பாரதியின் இதழாளர் முகம் குறித்து உங்கள் கருத்தை எழுதுக. சரி, அடுத்து ஐந்தாவது இயல் பார்க்கலாம். 2 மதிப்பெண் கேள்வி. மதினா நகரம் ஒரு மாளிகை நகரம் என்ற கூற்றை உறுதிப்படுத்துக. ஆனந்தரங்கரின் வர்ணனை திறனுக்கு சான்றுகள் தருக. அடுத்து 4 மதிப்பெண் கேள்விகள். தலைவனுக்கு கூறுவது போல் தோழி மேகத்திடம் கூறிய இறைச்சி பொருள் யாது? அடுத்து 6 மதிப்பெண் கேள்விகளை பார்க்கலாம். மதினா நகரம் ஒரு வளமான நகரம் என்ற கூற்றை உமறு புலவர் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அடுத்து திருக்குறள் பகுதி 2 மதிப்பெண். மருத்துவத்தின் பிரிவுகளாக குறள் கூறுவன யாவை? எப்பொழுது மருந்து தேவையில்லை என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? அடுத்து படைக்கு பாதுகாப்பாக இருப்பவை எவை? 4 மதிப்பெண் கேள்விகளை பார்க்கலாம். மருந்து, மருத்துவம், மருத்துவர் குறித்து குறள் கூறுவன யாவை? 6 மதிப்பெண் கேள்வி. வாழ்வின் உயர்வுக்கு உறுதுணையாக நீங்கள் கருதும் குறட்பாக்கள் சிலவற்றை எழுதி விளக்கி கட்டுரையாக்குக. அடுத்து ஆறாவது இயல் பார்க்கலாம். 2 மதிப்பெண்.
இந்திய கட்டடக்கலையின் 3 வகைகளை குறிப்பிடுக. அடுத்து 4 மதிப்பெண். அதாவது சிங்கி பெற்ற பரிசு பொருள்களாக குற்றால குறவஞ்சி கூறுவன யாவை? உணவும் உறக்கமும் அணிலின் கனவாகும். உங்கள் கனவுகளை உங்கள் சொந்த நடையில் எழுதுக. தமிழக பெண்கள் பாடிக்கொண்டே விளையாடும் பொழுது வெளிப்படுத்தும் மேன்மையான கருத்துக்களாக திருச்சாழல் கூறுவன யாவை? 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். அதாவது கல்லும் கதை சொல்லும் என்ற தொடர் தஞ்சை பெரிய கோயிலுக்கு பொருந்துவதை விளக்கி எழுதுக. சிம்போனிக் தமிழரும் ஆஸ்கர் தமிழரும் இசைத்தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகளை விளக்குக. நும் பாடப்பகுதி வழி விளக்குக. அடுத்து ஏழாவது இயல் பார்க்கலாம். அதற்கு முன்பாக மூன்றாவது மற்றும் ஐந்தாவது இயல்களில் அணிகள் இருக்கின்றன. அதை சொல்லாமல் விட்ட காரணத்தினால அதை இப்போ சொல்கிறேன், குறிச்சிக்கிடுங்க. அதாவது மூன்றாவது இயல்ல வேற்றுமை அணி, உவமை அணி, பிரிது மொழிதல் அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. அடுத்து ஐந்தாவது இயல்ல உவமை அணி, உருவக அணி, பிரிது மொழிதல் அணி, சொல் பின்வரும் நிலை அணி. அடுத்து ஏழாவது இயல் பார்க்கலாம். 2 மதிப்பெண். நாளிக்குள் திணிக்கும் மருந்து போல உவமையை பொருளுடன் பொருத்துக. உழைப்பாளர்களின் தோள் வலிமையினால் விளைந்தன யாவை? 4 மதிப்பெண். ஜீவாவின் பேச்சு நடை குறித்து சுந்தர ராமசாமி கூறுவன யாவை? உயர் தமிழே உயிரென்று போற்றுமின்கள் இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. 6 மதிப்பெண். காற்றில் கலந்த பேரோசை எனும் தலைப்பு ஜீவாவின் வாழ்க்கைக்கு எங்ஙனம் பொருந்தும் என்பதை விளக்குக. அடுத்து பாரதிதாசன் ஒரு புரட்சி கவி உதாரண கதாபாத்திரம் வாயிலாக மெய்ப்பிக்க.
சிந்தனை பட்டிமன்றத்தின் நிகழ்வுகளை சுவை குன்றாமல் சுருக்கி எழுதுக. அடுத்து எட்டாவது இயல் பார்க்கலாம். 2 மதிப்பெண். நாட்டுப்புறங்களிலும் பட்டினத்திலும் சிறந்து விளங்குவனவாக தாகூர் கூறுவன யாவை? ஒழுக்கமும் பொறையும் உனைப்போல் யாருக்குள? இவ்வடி உணர்த்தும் கருத்து யாது? அடுத்து 4 மதிப்பெண் பார்க்கலாம். வாய்க்காலின் சிறப்புகளாக குறிப்பிடப்படுவன யாவை? அடுத்து தாமசிகம் என்றால் என்ன? சரி, அடுத்து 1 மதிப்பெண் வினாக்கள். புத்தகத்துக்கு உள்ளிருந்தும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நூல்வெளி பகுதியிலிருந்து வினாக்கள் வரலாம். அதனை நன்றாக படிக்க வேண்டும். மொழிபெயர்ச்சி ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் இருக்குது. அதனை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து ரொம்ப ரொம்ப எளிமையானது, அதாவது நயம் பாராட்டுக. அடுத்து வாழ்க்கை நிகழ்வில் அமைத்து எழுதுக, பழமொழி. இது எல்லாமே நம்முடைய சேனலில் இருக்குது, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து இன்னொரு முக்கியமானது என்னவென்றால் அலகிடுதல் சில நேரங்களில் கேட்குறாங்க, அதனை நன்றாக பார்த்து கொண்டால் நல்லது. அடுத்தது இலக்கண வினாக்கள், அது சொல்லாமல் விட்ட காரணத்தினால அதையும் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. வேறு ஏதாவது ஐயம் இருந்தாலோ உதவி தேவைப்பட்டாலோ கருத்திடுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.